Welcome to Uma's samayal. நான் இன்றைக்கி கொப்பரை தேங்காயில் Thengai Podi பண்ண போகிறேன். இதை வச்சுருக்கேன் பாருங்கள், 3 கொப்பரை இருக்குது. அதுக்கு வறுக்கிறதுக்கு வேண்டியது கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு பெருங்காயம், இந்த அளவு பெருங்காயம், ஒரு 10 வரமிளகா வச்சுருக்கேன், கடலை பருப்பு ஒரு கப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு கப்பு, அதுக்கு தேவையான அளவு சால்ட்டு, இந்து உப்பு வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் வறுத்துக்கிறேன். கடாய் வச்சுருக்கேன், நல்லெண்ணெய் 4 ஸ்பூன் விடுறேன் பருப்பெல்லாம் வறுக்கிறதுக்கு. பெருங்காயத்தை போடுறேன், பிச்சு பிச்சு வச்சுருக்கேன், சீக்கிரம் பொரியும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சதும் கடலை பருப்பை போட்டுக்கலாம். இப்போ கடலை பருப்பை போட்டுறேன். இந்த பொடி வெளியிலேயே வச்சுருந்தா கூட 2 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா 6 மாதம் கூட நல்லாயிருக்கும். சட்டுன்னு சாம்பார் ரசம் ஒன்றும் இல்லை, அவசரமாக சாதம் சாப்பிட்ணுன்னாக்கா இந்த பொடியை போட்டு பிசைஞ்சு டிஃபன் பாக்ஸ் மாதிரி எடுத்துன்னு போகலாம், சாப்பிட்லாம் பிசைஞ்சு. மோர் சாத்துக்கே நல்லாயிருக்கும் இது தொட்டுக்க, இட்லிக்கு தோசைக்கு. செவந்துடுத்து கடலை பருப்பை எடுத்துட்டு உளுத்தம் பருப்பை வறுத்துக்கிறேன். உளுத்தம் பருப்பை போடுறேன். சிம்மிலேயே வச்சு பண்ணணும், பெருசாக வச்சா கருகி போயிடும். செவந்து வருது. இப்போ மிளகா வத்தலை போட்டுடுறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி போட்டுங்க மிளகா வத்தல். இந்த அளவுக்கு மிளகாயும் உளுத்தம் பருப்பும் செவந்துடுத்து. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த இலிப்புச்சட்டி சூட்லேயே செவந்து போயிடும். இப்போ இதுலேயே வேணுங்கிற உப்பை போட்டுறேன். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனப்புறம் மிக்சியில் தேங்காயோடு போட்டு பொடி பண்ணலாம். அந்த 3 கொப்பரையும் இந்தமாரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பெருசு பெருசாக இருந்தால் மிக்சியில் பொடியாகாது, கட்டி கட்டியாக இருக்கும். நல்லா ஆறட்டும், எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம் மிக்சியில். பருப்பெல்லாம் வறுத்த பருப்பெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ பொடி பண்ணிடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொர கொரப்பாக இருக்கணும். பருப்பெல்லாம் தனியாக பொடி பண்ணிட்டா இப்போ கொப்பரையை பொடி பண்ணுறேன். அதோடையே போட்டால் தேங்காய் நைஸாகிறது கஷ்டம். தேங்காய் அரைக்கும் போது விட்டு விட்டு வைப்பரில் அரைக்கணும். ரொம்ப வேகமாக ஃபாஸ்ட்டாக அரைச்சா எண்ணெய் பிரியும்.
இந்த மாதிரி குறை குறைப்பாக இருந்தால் போதும். ரெண்டையும் ஒன்று பண்ணி காடி கலந்துடலாம் மிக்சிலேயே. Thengai Podi ரெடி. இது வந்து நீங்கள் சூடாக சாத்தில் நெய் போட்டலாம், இல்லை தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், யாருக்கு எது பிடிச்சதோ விட்டு இந்த பொடியும் 2 ஸ்பூன் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க சுட்டாப்பழம், பொரிச்ச அப்பளமும் நல்லாயிருக்கும். காய் வேணும்னு இல்லை, ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.